அதனாலதான் இன்னைக்கு யார் யாரோ வர்றவன்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவன்லாம் திமுக ஒழியணும் அழியணும் எந்த அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர, நான் அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், வா அவங்களெல்லாம் நான் பணிவோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த மூன்று ஆண்டு காலத்தில் இந்த மூணு ஆண்டு காலத்தில் நாலு ஆண்டை தொடரக்கூடிய இந்த நிலையில இந்த ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். ஒரே வரியில சொன்னா என்ன சொல்வார்? வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லுவார். அதான்
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடிய தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும். My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா? Stalin uncle, what uncle is very wrong uncle. இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle, is very very wrong. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். ஐயோ ஐயோ ஐயோ, very very worst uncle, very very worst. எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை, ஏன்னா இருந்தா தானே.
சார், அதே மாதிரி இது வரைக்கும் விஜயோட அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல. விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமு திமுகவுக்கும் டி tvk தான் போட்டின்னு அவர் ஆணித்தனமா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இந்த சவாலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதிகம் பேச மாட்டேன், இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. புதிய கட்சிகள் வருவதோ.